ராமேஸ்வரம் மற்றும் கீழக்கரை நகராட்சியில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நல வாரியம் மூலம் தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி ஆறுசாமி தலைமையேற்று தூய்மை பணியாளர்களை சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளை குறித்து கேட்டறிந்து விரைந்து நடவடிக்கை எடுக்க தொடர்புடைய அலுவலர்களுக்கு உத்தரவிட்டதுடன் தொடர்ந்து பணியாளர்களுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ராமேஸ்வரம் மற்றும் கீழக்கரை நகராட்சியில் பணியாற்றி வரும் தூய்மை பணியாளர்களை சந்தித்து பணியாளர்களுக்கு மாதந்தோறும் சரியாக ஊதியம் வருகிறதா என கேட்டறிந்தார். மேலும் மாதந்தோறும் பிடித்தும் தொகை பணியாளர்களின் கணக்கில் சரியாக வரவு வைக்கப்படுகிறதா என கேட்டறிந்தார். மேலும் சொந்த வீடு இல்லாத தூய்மை பணியாளர்களுக்கு நகராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றி தரும் பட்சத்தில் உடனடியாக முதலமைச்சர் அவர்களின் அனுமதி பெற்று அடுக்குமாடி குடியிருப்பு கட்டித்தரப்படும் என தெரிவித்ததுடன் பணியாளர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு அரசு நலத்திட்டங்களை வழங்கி வருகிறார்கள். தூய்மை பணியாளர் குறிப்பாக நலவாரிய அட்டை இல்லாதவர்கள் மாவட்ட தாட்கோ அலுவலகத்தில் விண்ணப்பித்து அரசு நலத்திட்ட உதவிகள் நலவாரிய அட்டை மிக முக்கியமானதாகும். அடுக்குமாடி குடியிருப்புகளில் வீடுகள் பெறுவதற்கு முன் இருப்பு தொகை நலவாரிய அட்டை இருந்தால் பத்து முழு சதவீதம் மட்டுமே செலுத்தினால் போதும். தொண்ணூறு சதவீதம் அரசே செலுத்தி அடுக்குமாடி குடியிருப்புகளில் வீடுகள் கிடைக்க வழிவகை செய்யும். மேலும் விபத்து நிவாரண தொகை தற்போது ரூபாய் பத்து லட்சம் வரை வழங்கப்படுகிறது. இயற்கை மரணம் நிவாரண தொகை ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கப்படுகிறது. கல்வி உதவித்தொகை, கண் சிகிச்சை உதவித்தொகை, கர்ப்பப்பை புற்றுநோய் அறுவை சிகிச்சை உதவித்தொகை வழங்குவதுடன் வெளிநாடுகளில் படிக்க செல்லும் மாணவர்களுக்கு ரூபாய் பத்து லட்சம் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. எண்ணற்ற அரசு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் வழங்கி வருகிறார்கள். கடந்த ஆட்சியாளர்களின் காலத்தில் செயல்படாமல் இருந்த தூய்மை பணியாளர் நல வாரியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. வருடத்திற்கு ரூபாய் இருபது கோடி நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை ரூபாய் அறுபது கோடி பணம் இருப்பில் உள்ளது. இந்த நிதி இந்த வாரியத்தை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். நலவாரியம் பாதுகாப்புடன் செயல்பட்டு வருகிறது. ராமேஸ்வரம் கோவில் நகரமாகவும் சுற்றுலா தலமாகவும் உள்ளதால் இங்கு கோவிலுக்கு மட்டும் நூறு தூய்மை பணியாளர்கள் பணிக்கு நியமனம் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்ததையொட்டி முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று புதிய பணியாளர்கள் நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். தூய்மை பணியாளர்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் முழு ஆரோக்கியமுடன் இருந்திட வேண்டும். பணி செய்திடும் போது உரிய கவச உடையை அணிந்து கொள்ள வேண்டும்.
நீங்கள் செய்யும் ஒவ்வொரு பணியும் அளப்பரியாத அளவிற்கு தலை சிறந்த பணியாகும். ஒரு இடம் தூய்மையாக உள்ளது என்றால் அதற்கான பெருமை முழுவதும் உங்களை வந்து சேரும். எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் அரசின் திட்டங்களை முழுமையாக பெற்று ஆரோக்கியமாக இருந்திட வேண்டும் என தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி ஆறுசாமி தெரிவித்தார். ராமேஸ்வரம் மற்றும் கீழக்கரை பகுதியில் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கு நலவாரிய அடையாள அட்டையினை தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி ஆறுசாமி வழங்கினார். இந்நிகழ்ச்சிகளில் ராமேஸ்வரம் நகர்மன்ற தலைவர் செஹானா சோபிதா, மாவட்ட மேலாளர் செலினா, உதவி மேலாளர் தவமணி, ராமேஸ்வரம் நகராட்சி ஆணையாளர் ஆண்டவன், கீழக்கரை நகராட்சி ஆணையாளர் கிருஷ்ணவேணி, கீழக்கரை நகர்மன்ற துணைத் தலைவர் ஹமீது சுல்தான், வட்டாட்சியர்கள் முரளி ராமேஸ்வரம், செல்லப்பா கீழக்கரை மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ராமேஸ்வரம் நகரத்திலே பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு நலவாரிய அட்டைகள் மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கி அவருடைய பாதுகாப்புகளை குறித்திருக்கிற கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் வாயிலாக வருகை தந்திருக்கிற தூய்மை பணியாளர்கள் சொல்லக்கூடிய எல்லா கோரிக்கைகளையும் குறிப்பெடுத்து அவர்களுக்கு உடனடியாக செய்ய வேண்டிய நிவாரணங்களை குறித்து நாங்கள் விவாதம் செய்து இந்த முழுமையான கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா தளபதியிடத்திலே கொடுக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய பிஎஃப், இஎஸ்ஐ போன்ற நிதிகளை தவறாமல் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியும், அதே போல பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க வேண்டும் என்று சொல்லியும், வருகின்ற மாதத்திலே பிரதி மாதம் ஐந்தாம் தேதி அவர்களுக்கு முறையாக ஊதியம் வழங்க வேண்டும் என்ற எல்லா வழிமுறைகளையும் எடுத்து சொல்லப்பட்டது. அந்த வகையிலே வருகை தந்த அந்த தூய்மை பணியாளர்கள் தங்கள் குறைகளை சொல்லியிருக்கிறார்கள். இந்த கோரிக்கை அனைத்தையும் உள்வாங்கிக் கொண்டு மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே நாங்கள் கோரிக்கை வைத்து அதை நிறைவேற்றி தருவோம் என்ற உறுதியும், அதே போல வரக்கூடிய நிதியாண்டிலே நம்முடைய வட்டாட்சியருடைய ஒப்புதலோடு இங்கே இந்த கூட்டம் நடத்திற்கு முழு காரணமாக இருந்திருக்கிற நகரமன்ற தலைவர், நகராட்சி ஆணையாளர், நகரமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் ஒரு செய்தியை நான் முதலமைச்சரிடத்திலே கோரிக்கையாக வைக்க இருக்கிறேன். என்ன என்று சொன்னால், இங்கே இருக்கிற அரசு புறம்போக்கு அரசு புறம்போக்குக்கு சொந்தமான இடத்திலே ஒரு அடுக்குமாடி குடியிருப்பை வரக்கூடிய நிதியாண்டிலே முதலமைச்சரிடத்திலே நிச்சயமாக நாங்கள் பெற்று இந்த தூய்மை பணியாளர்களுக்கு அந்த அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டித் தருவோம் என்ற உறுதியை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
திராவிட மாடல் அரசு தூய்மை பணியாளருக்கு பல நலத்திட்டங்களை செய்யுது. ஆனால் இன்னியும் மனித கழிவுகளை மனிதல அள்ளுற நிலைமை இருக்கு. ராமநாதபுரம் நகராட்சியிலே அது இருக்கு.
நீங்கள் சரியான கேள்வி எங்கிட்ட கேட்டிருக்கிறீங்க.
முதலமைச்சருடைய மிக கட்டாயமான கண்டிப்பான உத்தரவு, யாரும் மலக்குழியிலே இறங்கி சுத்தம் செய்யக்கூடாது. அப்படி மலக்குழியிலே இறங்கி சுத்தம் செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அந்த மலக்குழியிலே இறங்கக்கூடிய தும்ம கட்டாயப்படுத்துவதன் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று காவல்துறைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். நான் இந்த தமிழ்நாடு முழுவதும் சுற்றி பார்த்ததிலே எங்கும் இந்த ஒரு ஆறு மாத காலத்துக்குள் அது போன்ற மலக்குழி மரணங்களை ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லாமல் இருக்கிறது. தொடர்ந்து முயற்சி செய்து மலக்குழியிலே யாரும் இறங்காமல் பார்த்து கொள்வோம் என்ற உறுதியை மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா தளபதியின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், மத்திய அரசு நிதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலுக்கு கொடுத்த அந்த நிதியில் ஏகப்பட்ட துப்புரவு வண்டியெல்லாம் வந்து பழுது படந்து அது வீணாக கிடக்கு. உதவி பஸ் ஸ்டாண்டு.
அதாவது
ஸ்பெஷல் ஃபண்டு வாங்கி அந்த வண்டியெல்லாம் ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி.
அதாவது வந்துங்க நகராட்சியுடைய நிதி ஆதாரங்களை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு புதிய வண்டிகள் தேவைப்பட்டால் நகராட்சி தீர்மானம் நிறைவேற்றி கொடுத்தால் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரிடத்திலே கோரிக்கை வைத்து நிச்சயமாக பழுதான வண்டிகளை அப்புறப்படுத்திவிட்டு புதிய வாகனங்களை பெற்றுத் தருவோம் என்ற உறுதியை தெரிவித்துக் கொள்கிறேன்.